வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே இந்த நீதிபதி வீட்டில் யஸ்வந்த் வர்மா வீட்டில் நூறு கோடி ரூபாய்க்கு மேலே பிடிச்சாங்க அப்படிங்கிற செய்தியை பேசியிருந்தோம். அதுக்கு இடையில இப்போ தீயணைப்புத்துறை மறுப்பு சொல்லியிருக்காங்க. அதே போல் சுப்ரீம் கோர்ட்டு சும்மா அதை பேசுகிறாங்க, பிற பெருசுப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் மத்திய சர்க்கார் இது சம்மந்தப்பட்ட எந்த அறிவிப்புமே அறிவிக்கலை. அதே போல் பத்திரிகையிலுமே கொஞ்சம் அடக்கிட்டே இந்த விஷயத்தில் வாசிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, வெளிநாட்டில் மதிப்பு குறைஞ்சி போகும், ஏழை எளியவங்களுக்கு நீதிமன்றத்துக்கு வரமாட்டாங்க, அதனால இது ரகசியமாக இருந்து, அதாவது வெளியே பிரபலமாக போகாமல் விசாரணை தீவிரப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிருப்பாங்க விலைக்கு. அதை பற்றி ஒன்றும் இல்லை. எங்கிட்டாவது நீதிமன்றம் சரியாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம நோக்கமும், உங்களை விமர்சிக்கிறது நம்ம நோக்கம் இல்லை அப்படிங்கிறதுக்காக உங்களோட நாங்களும் கூட ஒத்துழைக்கிறோம். ஏன்னா நீதிமன்றத்துக்கு மேலே அவப்பெயர் வந்துச்சுனாவோ, ஒரு தப்பான எண்ணம் வந்துச்சுனாவோ, பாதிக்கப்பட்ட யாரும் நீதிமன்றத்துக்கு போக மாட்டேன், நீதிமன்றத்துக்கு போகலன்னா பாதிப்புகள் பெரிய அளவில் இருக்கும், ஏழை எளியவனுக்கு பாதிக்கப்பட்டவனுக்கு பூராமே. கடைசியில் கம்பெடுத்த வேலை நான் தனியாயிருவேன், அப்புறம் நீதிமன்றம் ரொம்ப நீதியே பெரிய கேள்விக்குறியாக போயிருங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. அதனால் அது தப்பு இல்லை. அதில் கூடுதலாக விமர்சனம் பண்ணுறதுக்கு நானும் விரும்பலை நீதிமன்றத்தை, நீதி அரசர்களை. இதில் ஒரு வேற ஒரு மாடலாக நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேன். என்ன காரணம்னா, ஒரு நீதிபதியை தேர்வு பண்ணுறதுனா போலீஸினுடைய ரிப்போர்ட்டு கேட்பாங்க. அவர் என்னென்ன வழக்கில் ஆசனானார், எப்படி யாரோட சேர்றாரு, அவர் யார்கிட்ட காசு வாங்கினா, அவருடைய நல்ல ஒழுக்கம் என்ன அப்படிங்கிற அடிப்படையில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் ஒரு பார் கவுன்சிலில் போய், அப்புறம் போய் நீதிமன்றத்துக்கு போய், அப்புறம் ஒரு கொலிஜிய முறை பரிந்துரைக்கிறாங்க. ஆனால் அந்த போலீஸ் பூரா என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இதெல்லாம் நீங்கள் சீர்திருத்தம் பண்ணணும் அப்படிங்கிற காத்தை இதை சொல்கிறேன். உங்களை குறை பேசணும், திருப்பி திருப்பி உங்களை கூட்டிக்கிட்டே இருக்கணுங்கிறது நம்ம நோக்கம் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் போலீஸ் பூரா அவங்க வாட்ச் பண்ணுறக்கூடிய போலீஸ் இது வரைக்கும் கொலிஜியத்துக்கு பரிந்துரை பண்ண இந்த இந்த மாதிரியான ஒரு நீதிபதிகளை இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத, போலீஸ் சரியில்லையா, இல்லை ரெண்டு பேர் போலீஸும் ஏற்கனவே இவங்க மாதிரியான ஆட்கள் பேசிக்கிறாங்களா அப்படிங்கிறத கொலிஜியம் முறை வந்து ரொம்ப ஆழமாக ரொம்ப இது இதை வந்து பரிசீலிக்கணும்னு கேட்டுக்கிறேன். எப்போ காலப்போக்கில் கொலிஜியம் முறையை கைவிட்டுட்டு வேறு மாதிரி வர்றாப்புல இருக்கும். பாராளுமன்றம் கூடி சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட் நீதிபதிகளை தேர்வு பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படும். அதனால் உங்கள்கிட்டயே அது இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன். அதில் அரசியல் கலக்க வேணாம்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு நீங்கள் சரியாக இருக்கணும், அவ்வளோதான். எங்கனே ஓட்டை விழுந்துடக்கூடாது. நீங்கள் தான் அந்த பா பா பாத்திரத்தை பத்திரமா பாதுகாத்துக்கிறணும். அதில் ஓட்டை விழுந்துச்சுன்னா அது புது பாத்திரம் வந்துடும், அப்புறம் வேறு வேறு மாதிரி வந்துடும். அதுவும் சரியாக இருக்குமா இல்லையான்னு அப்புறம் போக போகத்தையும் சொல்ல முடியும். அவங்கவுங்களா பார்த்து ஒழுக்கமாக இருக்கணும். அவங்கவுங்களா ஆசையை மட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தணும். பண ஆசையை குறைச்சி வச்சுக்கிறணும். மனசை அதிகமான முறையில் பறக்க விட்டுறக்கூடாது. தேவைகள் நமக்கு லட்சம் இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம நம்ம நூறு தலைமுறைக்கு நம்மளே சேர்த்து வச்சுட்டு போங்கிற எண்ணம் வரும்பொழுதுதான் இந்த குற்றங்களும் படித்த கல்வி வீணாக போகுது. அதனால இந்த மாதிரி நமக்கு நம்ம வாழணும். உங்கள் பிள்ளை குட்டிக்கு வேணா சம்பாதிச்சுக்கலாம். அதுக்காக நீங்கள் நூறு நூறு தலைமுறை ஐம்பது தலைமுறைக்கு சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நீங்களே பாவத்தை சேர்க்குறீங்க. அது சரியான படிப்பு படிச்சிருந்தாத்தே உங்களுக்கு தெரியும். இந்த கல்வி பரிய இந்த இந்த புத்தக படிப்பை வச்சுக்கிட்டு இதனால் ஒன்றுமே செய்ய முடியாது. பணம் சம்பாதிக்கிறது இது ஆகும். இப்போ கூடுதலாக லஞ்சம் வாங்குறதுக்கு வேற ஆகுது இந்த கல்வி முறை, அவ்வளோதான். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோ மூலமாக எல்லாத்துக்கும் சொல்ல வரேன்னா, ஒரு வெள்ளைக்காரன் காலத்துல முதற்கொண்டு மன்னர்கள் காலத்துல முதற்கொண்டு அந்த காலத்துல பிராமணர்கள்ட்ட தான் வந்து நீதிமன்றமே இருந்துச்சு. நீதி மட்டும் பிராமணர்கிட்ட தான் இருந்துச்சான், வேற ஆளுகிட்ட பெரும்பாலும் கிடையாது. வேற வேற துறை, வேற வேற ஜாதிகள்கிட்ட, வேற வேற ஆட்கள்கிட்ட இருந்திருக்கலாம். ஆனா நான் அறிந்த வரைக்கும், நான் கேட்ட வரைக்கும் பிராமணர்கள்ட்ட அந்த காலத்துல நீதிபதிகளாவே போட்டிருந்திருக்காங்க. அதுக்காக அவங்களும் தவறு பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்லலை, தவறு குறைவா நடத்தலாம், அவ்வளவுதான். நமக்கு அவ்வளவுதான் பேச முடியும் அதுல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை முத முத எப்படி மனுஷன் தோன்றினா, எப்படி அரசாங்கம் உருவாச்சு அப்படின்னா, மனு சூரியனுடைய மகன் மனுங்கிறாங்க, பிரம்மனுடைய பிரம்ம முத முத படைச்சாலும் மனுங்கிறாங்க. ஆக பிரம்மன் மனுங்கிறது அவர் ஒரு அரசர். மனு சாஸ்திரம், மனு சுருதி அப்படின்னு நம்ம சொல்றோம். அன்னைக்கு மனு சாஸ்திரம் காலில் இருந்து பிறந்தவன் இவன் அப்படின்னு சொல்றோமா இல்லையா, நெத்தியில இருந்து பிறந்தவன் பிராமணன், இப்படி பல விஷயங்கள் வர்ண வர்ணம் இப்படி இருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறோம். சுருக்கமாக சொல்ல போனால் எதுல இருந்து பிறந்தாலும் எதுல இருந்து பிறக்காட்டாலும் மனிதர்கள் மாறுபட்ட தொழில் மாறுபட்ட தனமாக சிந்திக்கிறது, இப்படியெல்லாம் இருக்க கண்டுதான் உலகம் உருண்டுகிட்டே போய்கிட்டே இருக்கு. எல்லாரும் ஒரே தொழிலாகவும் எல்லாருக்கும் ஒரே அதிகாரமும் ஒரே வரம்பா இருந்தால் யாருமே ஆளுகைக்குள்ள வரமாட்டாங்க. யாருமே அடிதடி கலட்டா நிமிந்த சட்டம் பாஸ் பண்றது நாடே சன நேரம் இருக்காது. அதை பார்த்துங்க. வெள்ளைக்காரன் ஆண்டது கூட ஒவ்வொரு நாட்டையும் பிரித்தாள் சூழ்ச்சி வச்சா பண்ண என்ன காரணம்னா, பிரித்து வச்சிருந்தாத்தான் ஆட்சி ஆள முடியும், இல்லைன்னா ஆட்சி ஆள முடியாது, ரொம்ப கஷ்டம் வந்துடும் அப்படின்னு அவங்க கணக்கு வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் மனுவும் மனு மனு மன்னனா இருந்த மனுவும் பிரித்து பிரித்து என்ன சாதி என்ன சாதி இப்படி இப்படி இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்குத்தே வச்சிருந்தாரு ஒழிய யாரையும் மட்டப்படுத்தணுங்கிற நோக்கத்துக்கு மனு சுருதி இல்லை. அரசாங்கம் நடக்கணும். அரசாங்கம் நடத்தினா ஏகமும் எல்லாத்துக்கும் எல்லாம் வாய்ட்ட வேணா பேசலாம். இப்போ கிடைக்குதா? சென்னை நாடு நீங்க இருக்க மனுவை கூட தப்புன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் எல்லாம் நீங்க சொல்றீங்க. இப்ப சென்னை நாட்டில் கிடைக்குதா? அமெரிக்காவில் கிடைக்குதா? மோடி அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப வெறும் கூரை வீடா தார் போட்டு பொத்திட்டாங்களாம். அப்ப அவர் பெரிய பணக்கார நாடு, அங்கேயே இப்படி கூரை கூரை வீடு இப்படி வருது. அப்ப எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. காலம் முழுக்க முயற்சி பண்றோம், அவ்வளவுதான். நம்ம அரசாங்க ரீதியா முயற்சி பண்றோம். ஏழை ஏழை எளியவனை பார்த்து நம்ம கை தூக்கி விட ஆசைப்படுறோம். குற்றங்களை தடுக்க நம்ம நடவடிக்கை எடுக்கணும். எல்லாமே எடுத்துக்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் மட்டுப்படுத்திருக்கலாம், இன்னொரு சமயத்துல கூடலாம், இன்னொரு சமயத்துல கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கை கையோட கொடுக்கலாம், அது வேற விஷயம். அது மாதிரி அந்த மனு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நீதி நீதிமன்றத்துல மட்டும் பிராமணர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்களே சத்தியம் படிச்சவங்க, நீங்க தான் வேதம் படிச்சவங்க, நீங்க தான் தண்டனை கொடுக்க முடியும், உங்களால நல்லது கெட்டது பார்த்து தண்டனை கொடுத்துக்கோங்க அப்படின்னு அவன்கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க. அதே போல கொஞ்ச நாள் நடந்திருக்கு, அதுவும் கரெக்டாக தான் நடந்திருக்கு. ஆனா இப்ப சனாய நாடுங்கிற அடிப்படை இடஒதுக்கீடு அது இது லொட்டு லொசுக்குன்னு பேசி குண்டக்கு மண்டக்கு பேசி இன்னைக்கு எல்லாருமே நீதிபதிகளாக ஆயிட்டாங்க. நீதிபதிகள் ஆனவொடனே நீதிமன்றத்துல காசு வாங்கி அது பாட்டு புரண்டுகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. தகவல்தே வருது. வந்தது ஒரு செய்தி தான், ஆனா வராது நூறு செய்தி உள்ள கிடக்காத பாத்துங்க. நீதிமன்றம் தான் அதை சரி பண்ணணும். வராதது நூறு செய்தி உள்ள கிடக்கு. ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு, இன்னும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் உள்ள கிடக்காரு. அவர் மாற்றம் அப்புறம் நீங்க தூக்கணும். நீதிமன்றத்துக்கு நாங்கள் எங்களை தூக்க முடியாது. நீங்க ஏன் தூக்கி எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி நீதியை சுத்தப்படுத்தணும், நீதிமன்றத்தை சுத்தப்படுத்தணும். பார்த்துக்க, ஆசை இல்லாத மனிதனா முத கொடுங்க. ஆசை உனக்கு மட்டும் வாழு, உன் பிள்ளைக்கு மட்டும் வாழு.
கூடுதலாக பேரன் பேத்தி பாட்டேன் பூட்டேன் நூறு தலைமுறைக்கு சம்பாதிக்க நினைச்சா இங்கே நீதிமன்றம் நாடு அழிஞ்சு போகும் அப்படிங்கிறத அவங்களுக்கு போட்டுங்க முதல்ல. அவங்க ஒன்றுமே படிக்கல. நீங்க படிச்சதெல்லாம் அவ்வளவுதான், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. சுருக்கமா இன்னமும் நான் குறை சொல்லி, உங்களுக்கு படிக்கவும் இல்லை, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. வாழ்க்கை தாத்பரியங்கிறது உங்களுக்கு தெரியல. சட்டம் படிச்சு என்ன பண்ண, சட்டத்தை படிச்சு என்ன பண்ண, வாழ்க்கை தாத்பரியம்னு ஒண்ணு இருக்குல்ல, வாழ்க்கையில உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த உண்மையை விட்டு நீங்க ரொம்ப விலகி தூரம் போறீங்க எல்லா நீதிபதிகளுமே. அதனால அதெல்லாம் நீங்க கொண்டு வாங்க. கேட்டு அந்த காலத்துல இருக்கிற தர்ம சாஸ்திரத்தை முதல்ல படிங்க எல்லாரும். இது மட்டும் ஒத்துக்கிற முடியாது. நீங்க தப்பா நீதி கொடுத்தா உங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க தர்ம சாஸ்திரத்தை முதல் படிங்க, வேதத்தை முதல் படிங்க, மனுசுருதியை முதல் படிங்க, எல்லாத்தையும் படிங்க. மனுசுருதியில பயங்கரமான நன்மை நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. நான் பார்த்திருக்கேன், படிச்சிருக்கேன், அதனால நான் சொல்றேன். மனுசுருதியை கட்டாயம் எல்லா நீதிபதிகளும் படிக்கணும் பாத்துக்க. இனிமே மனு தர்மத்தை படிச்சாத்தே உனக்கு நீதிமன்றம் வேலை சர்ச்சை ஆக முடியும் அப்படிங்கிறத நீதியை கொண்டு வரணும். ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு, எல்லா சாதிகளும் இருக்கு, எங்க சாதி மட்டும் நீதிபதிகள் ஆகலை. ஏப்பா இது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நீதி கிடைக்கணுமா, இதோட ஏழைகளை போட்டு குழியை விட்டு புதைக்கணுமா? அது என்ன சாதி சண்டையா நடந்துகிட்டு இருக்கீங்க? இல்ல சாதி ரீதியா அவங்க இடம் ஒதுக்கிட்டு? இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தப்பு. நீதிமன்றத்துக்குள்ள அப்புறம் பிரதமர் பிரதமருக்குள்ள எங்க சாதியாத்தே இந்த தடவை சுற்று வரையில எங்க சாதியை வரணும், ஜனாதிபதி எங்க சுத்து இந்த சாதிக்காரனே வரணும், இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தவறான பேச்சு. நீதிமன்றத்துல நீங்க இவ்வளவு நாளா எப்படி ஜட்ஜா இருந்தீங்கன்னு எனக்கே தெரியல. இதெல்லாம் தவறான கோரிக்கை. இந்த கோரிக்கை வைக்கக்கூடாது. நீதிமன்றம் உடனே கண்டிச்சிருக்கணும். இந்த தலைவர் யாரை கண்டிச்சீங்களா? தலைவரும் கண்டிக்கல, நீதிமன்றமும் கண்டிக்கல. ஒரு சாதிக்காரனுக்கு சுத்தி வர்றதுக்கு இது என்ன பிஓ பியூன் போஸ்டா? ஒருத்தனுக்கா வந்து அட்டெண்ட் எடுத்து நீதி, நாட்டினுடைய நீதி ஒருத்தன் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். இது வந்து கட்டு கட் அண்ட் டைட்டா இருக்கணும், யாருக்காக விலை உயரக்கூடாது. அதை பார்த்துங்க. அதனால நீதிபதிகள் பூரா தர்மசாஸ்திர நூலை படிக்கணும், மனு தர்மத்தை படிக்கணும், நாலு வேதத்தையும் படிக்கணும். அப்பத்தே உனக்கு இனிமே அப்படி சர்ச்சை ஆக முடியும் அப்படிங்கிற நிலைமையை முத கொள்கை முறை கொண்டு வாங்க. முதல்ல முதல்ல கொண்டு வாங்க. இந்த படிப்பு ஒன்னதுக்கு ஆகாது. நீங்க சட்டம் வேணா படிக்கலாம், ஆங்கிலம் வேணா படிக்கலாம், கூடுதலா நல்லது கெட்டது சொல்றதுக்கு பகுந்து வார்த்தைக்கு வேணா ஆகும். ஆனா உங்களுக்கு நீங்க சரியா தீர்ப்பு சொன்னா உங்களுக்கு எப்படி என்ன பலன் கிடைக்கும், நீங்க தப்பா வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கெதி கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வேத சாஸ்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத நீதிமன்றத்துக்கு நான் இன்னொரு முறையா சொல்லிக்கிட்டு இதை முதல்ல சீர்படுத்துங்க.